ஹஜ்ரத் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னாங்க, நான் சில கூட்டத்தாரை நான் பார்த்தேன், அவங்க தப்பே செய்யாதவர்கள், தவறே செய்யாத நல்லவர்கள் தான். ஆனால் தவறு செய்கிறவர்களை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சான்னா, இவங்க தவறு செய்யாதவர்கள் அடுத்தவர்களுடைய குறைகளை பேசியதால இவர்களை பாவம் செய்ய வச்சு அல்லாஹ் கேவலப்படுத்திட்டான். இதற்கு மாற்றமாக வேறு சில கூட்டத்தை நான் பார்த்தேன், அவர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள், தவறு செய்யறாங்க, ஆனா யாருடைய குறையும் அவங்க பேசுறதே கிடையாது, அடுத்தவர்களுடைய குறைய அவங்க பேசுறது இல்லை. அல்லாஹ் என்ன பண்ணினான், இந்த பாவிகளுடைய பாவங்களை அல்லாஹாலா மூடி மறைச்சிட்டான்னு சொன்னான். அப்ப நம்முடைய குறைகளை அல்லாஹ் மறைக்கணும்னு சொன்னா நீங்க அடுத்தவர்களுடைய குறை என்ன செய்யணும், மறைக்கணும். எனவே அல்லாஹ் மறைக்கிறான். அல்லாஹ் மறைக்கிறதுனால தான் நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாருடைய முகத்தையும் பார்க்கிறோம். நாம செய்யக்கூடிய தவறுகள், தனிமையில் செய்கிற தவறுகள், இதையெல்லாம் அல்லாஹ் வெளிப்படுத்தினா நம்ம கதி என்ன ஆகிறது, நம்மெல்லாம் என்ன ஆகும்? ஒரு பெரிய அறிஞரிடத்துல காலையில கேட்டாங்க, கைஃபா அஸ்பாஹ்த, நீங்க எப்படி காலையில எஞ்சிங்கன்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, ரெண்டு நியாமத்துகளுக்கு மத்தியில நான் காலை பொழுது அடைஞ்சிருக்கிறேன். இந்த ரெண்டு நியாமத்துகள்ல நான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நன்றி செலுத்துவது எந்த நியாமத்துக்குன்னு தெரியல அப்படின்னா. என்னங்க ரெண்டு நியாமத்து? ஒன்று அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த ஆரோக்கியம், அல்லாஹ் கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை, இது ஒரு நியாமத்து. இன்னொரு நியாமத்து என்ன தெரியுமா? நம்ம குறைய அல்லாஹ் மறைச்சிருக்கிறான். என் குறைய அல்லாஹ் மறைச்சிருக்கிறான். இந்த மறைக்க போய் தான் மக்கள் என்ன மதிக்கிறாங்க. இந்த குறைய அல்லாஹ் மறைக்கிறானே, அதுக்கு நான் நன்றி செலுத்துவதான்னு தெரியலன்னு சொன்னாங்க. அதனாலதான் நல்லோர்கள் தங்களை யாராவது புகழ்றதை விரும்ப மாட்டாங்க. யாராவது புகழ்ந்தா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. யாராவது புகழ்ந்தால், அல்லாஹும்ம ஃபிர்லி மாலா யாலமூன், யா அல்லாஹ் என்கிட்ட இருக்கிற குறைய தெரியாம தான் இவங்க புகழ்றாங்க, இவங்களுக்கு தெரியாது எத்தனையோ குறை உனக்கு தெரியும், அதை நீ மன்னிச்சிரு. வலா துஆஹித்னி பிமா யகூலூன், இவங்க என்ன புகழ்றதுனால என்ன தண்டிச்சிராத. வஜஅல்னி ஹைரம் மிம்மா யதுன்னூன், இவங்க என்ன நல்ல ஆளுன்னு நினைக்கிறாங்க, இவங்க நினைக்கிறத விட என்ன சிறந்த ஆளா ஆக்குன்னு சொல்லி. அருமையானவர்களே, குறைகளை மறைப்பது குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு ஹதீஸை சொன்னாங்க. மன் சத்தர அவுரத முஃமினின் ஃபகஅன்னமா இஸ்தஹ்யா மௌதூதத்தன் ஃபீ கப்ரிஹா. ஒரு முஸ்லிமுடைய மூமினுடைய குறையை யார் மறைக்கிறாரோ அவருக்கான நன்மை என்ன தெரியுமா? ஜாஹிலியாவில் அறியாமை காலத்துல உயிரோடு பெண் குழந்தையை புதைச்சாங்க இல்லையா, அந்த குழந்தை புதைச்சதும் இறக்காது, உயிரோடு தானே புதைக்கிறாங்க. அந்த குழந்தைய ஒரு ஆள் என்ன செய்றாரு, அந்த கபரை தோண்டி அந்த குழந்தையை காப்பாத்துறாரு.
இந்த உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தையை காப்பாற்றிய மனிதனுக்கு எந்த நன்மையோ அந்த நன்மைதான் ஒரு மனிதனுடைய குறையை மறைத்தார். மேலும் சொன்னாங்க, மன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா. ஒரு முஸ்லிமுடைய குறையை நீங்க உலகத்துல மறைச்சா உங்க குறைய அல்லாஹ் துன்யாவிலும் மறைப்பான், உங்க குறைய அல்லாஹ் ஆஹிரத்திலும் மறைப்பான். எனவே உள்ள சுத்தமா இருக்கணும்னா அடுத்தவங்களுடைய குறையை பார்க்காதீங்க. அடுத்தவங்களுடைய குறை தெரிய வந்தா யார்ட்டையும் வெளிப்படுத்தாதீங்க. தனியா கூப்பிட்டு சொல்லுங்க. ஒரு ஆள் தவறே செய்யறாரு பாருங்க, இந்த தவறை செய்யாதீங்க, உங்களுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும். தனியா கூப்பிட்டு அறிவுரை சொன்னதற்கான நன்மையும் கிடைச்சிரும், அவருடைய குறைய மன்னித்ததற்கான நன்மையும் கிடைச்சிரும். யாருடைய குறைகளையும் நோண்டாதீர்கள். அல்லாஹ் சொல்றான், லா தஜஸ்ஸசு, பிறர் குறைகளை ஒருபோதும் ஆராயாதீர்கள். குறைகளை ஆராய்ஞ்சிங்க உள்ளம் கெட்டு போயிடும். அப்ப உள்ளங்கள் சீரடைவது வணக்கங்களை கொண்டு, இபாதத்துகளை கொண்டு, திக்ருகளை கொண்டு அல்ல. யாரை பத்தி யோசிக்காதீங்க, அடுத்தவங்களுடைய குறைகளை பார்க்காதீங்க. அது அவர்களுக்கும் அவங்கள படைத்த இறைவனுக்கும் இடையிலான விஷயம். அல்லாஹ் நாடினால் அவர்களை மன்னிப்பான், அல்லாஹ் நாடினா அல்லாஹ் தண்டிப்பான். ஒரு மனுஷனை மன்னிக்கிறதுக்கு அல்லாஹ் 10 வழி வச்சிருக்கிறான். அதை தனி பயானா சொல்லணும். 10 வழியில ஏதாவது ஒரு வழியில அல்லாஹ் மன்னிச்சிருவான். இந்த 10ஐயும் தாண்டி நரகத்துக்கு போற muslim ரொம்ப கம்மியா தான் இருப்பான். 10 வழி இருக்குது, இதுல ஏதாவது ஒண்ணு கொண்டு அல்லாஹ் மன்னிப்பான். எனவே பாவம் செய்யறவன், குறையுள்ளவன், அது அவனுக்கும் ரப்புக்கும் இடையிலான விஷயம். நீங்க அவருடைய குறைய என்ன செய்யாதீங்க, பார்க்காதீங்க. அழகா சொன்னாங்க பெரியார்கள், நல்லோர்கள் சொல்லுவாங்க, மனிதர்கள் ரெண்டே பேர் தான். முபுத்தலா, பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள். இன்னொரு கூட்டம் முஆஃபா, பாவம் செய்யாத மனிதர்கள். பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை கண்டா அல்லாஹ் இவர்களுக்கு கருணை காட்டி இந்த பாவத்திலிருந்து இவர்களை காப்பாத்துன்னு துவா செய்யுங்க. பாவம் செய்யாத நல்ல மனிதர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் இவர்கள் கடைசி வரை பாவம் செய்யாம ஆக்குன்னு துவா செய்யுங்க. இதுதான் நம்முடைய பொறுப்பு. பாவம் செய்யறவனை கண்டா அல்லாஹ் இவருக்கு கருணை காட்டுன்னு துவா செய்யுங்க. இப்படித்தான் நமக்கு பெரியவர்கள் கற்றுத் தந்தாங்க. எனவே நம்முடைய காலம் அடுத்தவங்களுடைய குறைய பேசுகிற காலம், குறைய ரசிக்கிற காலம். ஏதாவது தவறு நடக்காதா அப்பதானே ஊரெல்லாம் பேசலாம், டீ கடையில பேசலாம், கூடுற இடத்துல பேசலாம். தப்பு நடக்காதா என்று நினைக்கிற அசிங்கங்கள் பரவுகிற காலம். அல்லாஹ் திருமுறையில எச்சரிப்பான், இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீ அல் ஃபாஹிஷா ஃபில்லதீன ஆமனு. மோமின்களுக்கு மத்தியில அசிங்கமான விஷயங்கள் பரவ வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு துன்யாவிலையும் கடின வேதனை, மறுமையிலும் வேதனைன்னு சொல்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய உள்ளங்களை தூய்மையான உள்ளங்களாக ஆக்குவானாக. பிறர் குறைகளை பாராம நம்மிடம் இருக்கிற குறைகளை திருத்தணும், அடுத்தவங்களுடைய குறைகளுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடணும். பிறருடைய குறைகளை கண்டா அவங்கள்ட்ட மறைவாக உபதேசிக்கணுமே தவிர அந்த குறைகளை அடுத்தவர்களிடம் சொல்லாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து சிறந்த முஸ்லிம்களாக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக.